அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஜுமாவுடைய இரவு முடிவதற்குள் நாம் அனைவருமே ஓதிக்கொள்ள வேண்டிய மகத்துவமான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதனுடைய மகத்துவம் எவ்வளவு அப்படின்னு கேட்டால், நம்முடைய அனைவருடைய துஆக்களையும் இது கபூலாக்கி தரக்கூடியது. இந்த திக்ரு எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னா, திருக்குரானில் அல்லாஹ் தாலாவே கூறப்பட்ட அற்புதமான திக்ரு. இந்த திக்ரை ஓதி கேட்டால் நம் அனைவருடைய துஆவுமே உடனடியாக கபூலாகும். ஆனால் இதை நம்மள பலருமே ஓதுறது கிடையாது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் கையில் எடுத்து நீங்கள் அன்றாடம் அல்லது தொழுகைக்கு பிறகு நீங்கள் வளமையாக ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய துஆக்கள் மறுக்கப்படாது. ஏன்னா துஆ கபூலாகக்கூடிய திருக்குரான்ல அல்லாஹ் சொல்லப்பட்ட ரகசியமான வார்த்தை இந்த திக்ரில் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை யார் ஓதினாலும் உங்கள் அனைவருடைய துஆவையுமே அல்லாஹ் அங்கீகரிப்பான். எனவே இந்த ஒரு திக்ரு யாரையுமே கைவிடாத திக்ரு அப்படின்னு தான் நான் சொல்வேன். இன்னும் இஸ்முல் ஆலம் கொண்ட திருக்குரானுடைய ஒரு வசனம், ரொம்ப குட்டி வசனம் தான், நம்ம எல்லோருமே ஓதக்கூடிய வகையில் சிறிய வசனம் தான். ஆனால் இதனுடைய பலன்கள் நமக்கு பெருசாக கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய மகத்துவமான ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ள இந்த திக்ரை எப்படியாச்சும் நீங்கள் வெறும் 82 முறை திக்ரு செஞ்சுட்டு நீங்கள் படுங்க. நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி படுக்கையில் படுத்துக்கொண்டே ஓதினா கூட போதுமானது. அல்ஹம்துலில்லா, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நாளைக்கே உங்களுக்கு நடக்கும் பாருங்க. அப்போதான் தெரியும் இதனுடைய மகத்துவம் என்ன, இது எவ்வளவு பெரிய இஸ்முல் ஆலம் கொண்ட திருக்குரானுடைய ஒரு வசனம் அப்படின்னு. இப்போ அந்த வசனம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம். இது சூரா ஆல இம்ரான்ல 2வது வசனம். இதுதான் இஸ்முல் ஆலம் துஆ கபூல் ஆகக்கூடிய திருக்குரானுடைய ஒரு வசனம் அப்படின்னு அழைக்கப்படுது. இதில் அல்லாஹினுடைய பெரிய பெயர் யா ஹய்யு யா கய்யூம் இருக்குது. இதனால தான் யா ஹய்யு யா கய்யூம் அப்படிங்கிற இரண்டு பெயர் இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பெயர் ஆயத்துல் குர்ஷிலையும் வரும். இது போல் முக்கியமான வசனங்களில் இந்த யா ஹய்யு யா கய்யூம் வர்றதுனால தான் அந்த வசனத்திற்குமே அல்லாஹ் தாலா அவ்வளவு மகத்துவங்களை கொடுக்குறான். இன்னும் இந்த பெயருக்கும் நிறைய மகத்துவங்கள் இருக்குது. இது துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய அல்லாஹினுடைய பெரிய பெயர் அப்படின்னு அழைக்கப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இந்த திருக்குரானுடைய ஒரு வசனத்தை தேவைகளை முன்னிட்டு நீங்கள் ஓதிட்டு வாங்க.
ஒரே நாளில் அல்லாஹ் தஆலா உங்களுடைய ஒட்டுமொத்த தேவைகளையுமே கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த ஒரு திக்ரு யாரையுமே கைவிடாத திக்ரு. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மகத்துவமான ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ள நீங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டேவாவது இந்த வசனத்தை நீங்கள் 82 முறை திக்ரு செய்யுங்க. இன்னும் நிறைய பேர் கேட்பீங்க, இதை வந்து பீரியட்ஸ் டயத்தில் ஓதலாமா அப்படின்னா கண்டிப்பாக ஓதக்கூடாது. திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னாலே அது ஓதக்கூடாது. இப்போது பீரியட்ஸ் டயத்தில் இருக்கக்கூடியவங்க என்ன ஓதலாம் அப்படின்னா யா ஹையோ யா கையோம் அப்படிங்கிற திக்ரை நீங்கள் 82 முறை ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் சொல்லிட்டு தூங்குங்க. ஏன்னா தூங்குறதுக்கு முன்னாடியும் தூங்கி விழித்த உடனும் நம்ம கேட்கக்கூடிய துஆக்கள் நமக்கு நிராகரிக்கப்படாது. அது ஒரு மகத்துவமான நேரம். அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம அதிக அளவு திக்ரு செய்யக்கூடியவங்களாகவும் அதிக அளவு நமது தேவைகளை கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும். ஏன்னா இந்த இரண்டு நேரங்கள் அப்படிங்கிறத பற்றி இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி இந்த நேரத்தில் மனிதன் எதை மனதில் நினைத்தாலும் அது அவனுக்கு கிடைக்கும், அதை அவன் அடைந்து கொள்வான் அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க. ஆனால் நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை பற்றி நமக்கு பல வருடங்களுக்கு முன்னாடியே நமக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் நம்ம நினச்சி பார்த்துட்டு இன்னும் அல்லாஹுவுக்கு நன்றி சொல்லிட்டு பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு அல்லாஹுவை புகழ்ந்துட்டு நம்மோட விருப்பங்களை அல்லாஹ்விடத்தில் கேட்டுட்டு நம்ம தூங்கணும் அப்படின்னா அது அப்படியே நமக்கு கபூலாகும். அதே போல் தூங்கி விழித்த உடனேவும் நம்ம நம்முடைய ஆசைகளை கேட்டோம் அப்படின்னா நமக்கு அது அப்படியே கபூலாகும். அன்றைக்கு நாள் முழுவதும் நம்ம கேட்கக்கூடிய எல்லா துவாவும் நமக்கு கபூலாகும் அப்படின்னு நபி அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவே இந்த இரண்டு மகத்தான நேரங்களை நம்ம பயன்படுத்திக்கணும். இன்னும் இந்த ஒரு மகத்துவமான திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா நம்ம தான் பாக்கியசாலி. இதை ஓதாதவங்க நஷ்டவாளி அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இதற்கு அவ்வளவு சிறப்புகளும் மகத்துவங்களும் இருக்குது. இதை ஓதணும் அப்படின்னா ஏராளமான நன்மைகள் நமக்கு கிடைக்குது. ஏன்னா இதில் யா ஹையோ யா கையூம் இருக்குது, லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்குது, இன்னும் அலீஃப் லாம் மீம் அப்படிங்கிற அந்த எழுத்துக்கு ஓராயிரம் வஜீஃபாக்கள் இருக்குது. இது எல்லாமே நமக்கு கிடைக்குது இந்த ஒரு குட்டி திக்கரை ஓதுறதின் காரணமாக. எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு திக்கரையும் எந்த ஒரு அமலையுமே நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. ஏதாவது ஒரு அமல் நம்முடைய வாழ்க்கையவே ஒட்டுமொத்தமாக நமக்கு மாற்றி தரக்கூடியதாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரு அப்படிப்பட்ட ஒரு திக்ரு, எல்லோருமே இதை பயன்படுத்துங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த திக்ரை எல்லா காலங்கள்லையுமே எல்லா நேரங்கள்லையுமே நம்ம ஓதலாம். இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இந்த நாளினுடைய பரக்கத்தின் காரணமாக இன்னும் கூடுதலான சிறப்புகள் நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக.
ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.